17 வண்டிகள், 17 வண்டிகள், 17 வண்டிகள். ஐயா, ரோடு முழுவதும் மாடுகளாக.
Slow slow.
மெல்ல போ. வேகத்தடையா. முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக வரதராஜபுரம், மூன்றாவதாக அணைப்பட்டி.
போட்டு லேசா போட்டு.
ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக அணைப்பட்டி, எட்டாவதாக துருளி.
போட்டேன், போய் ஓட்டு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பமா, வரதராஜபுரமா, அணைப்பட்டியா? கடுமையான போராட்டம். முதலாவதாக அணைப்பட்டி, அணைப்பட்டி. மெல்ல மெல்ல பாப்பா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அணைப்பட்டியா, வரதராஜபுரமா, கம்பமா, நவீனா, சிவாவா, சங்கிலியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு நவீனா, சிவாவா, சங்கிலியா? கம்பம் பிரதர்ஸா, தவசி தேவரா, மன்னன் குமாரா, அணைப்பட்டி, கிரண் ஹர்வர்த்தினியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வேகத்தடைக்காண்டி ஓடிக்கிறாப்புல. முதலாவதாக நவீன், நவீன். கம்பம் கோம்பன் பிரதாப் முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு வரதராஜபுரமா, அணைப்பட்டியா, கூடலூரா, கோவலாபுரமா?
போட்டு.
கடுமையான போராட்டம். மெல்ல பாப்பா, ஏய் மெல்ல பாப்பா, மைக்கை கேட்டு ஓட்டு. மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போ. ரொம்ப ஸ்லோ போ, ஒண்ணுமே தெரியல. வேகத்துல ஓட்டினமே அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட கொம்பன் பிரதாஸ், கொம்பன் பிரதாஸ்.
ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி நவீன்.
என்ன?
இரண்டாவதாக
ஆஹா.
சிவா. வரதராஜபுரம் தவசி தேவர், தவசி தேவர் மன்னோஜ்குமார். மூன்றாவதாக கூடலூர் மக்க தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு.
ஆ, நிப்பாட்டு. நிப்பாட்றா.
அன்பு வந்தாப்லடா. ரெண்டாவது. போட்டுவா. நாலாம் நம்பரா? அன்புள்ள போயிருக்கு. ரெண்டாவது குமார் பேர்
போட்டேன்.
லெப்ட்ல வச்சுதான் உனக்கு தெரியும். முதலாவதாக கூடலூர் கொக்க தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு.
போட்டேன் போட்டேன், வெளியே போ.
இரண்டாவது தப்பிடுவா. இரண்டாவதாக அணைப்பட்டு கிரண் ஹரிவர்ஷன்.
சொல்றா.
மூன்றாவதாக எர்ரசர் சுந்தர் சுரேந்தர் டீக்கடாய் குமார் டிராவிட் ராஜா இணைந்த சிவா சிவா தானே, சிவா அந்த இருக்கு வரதராஜபுரம் அதானே மூணு சிவா இருக்கு. எண்டிப்பட்டி கேஎம்பட்டி இணைந்த முதலாவதாக கூட்டு வண்டி அன்பு அணைப்பட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு.
போட்டு.
இரண்டாவதாக கொண்ட நாயகன்பட்டி நிகிதா மன்னோஜ் குமார் இரண்டாவதாக. மூன்றாவதாக வேண்டாம் எண்டிப்பட்டி பவி வசந்த் கேஎம்பட்டி சரான் மூன்றாவதாக. நான்காவதாக எர்ரசாய் சுரேந்தர் டீக்கடாய் குமார் டிராவிட் ராஜா இணைந்த கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா கே பட்டியா கே கே பட்டியா எர்ரசையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பின் மீண்டும் முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு. இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஏ போய் வேமா போ, வேமா போ, டிராக்டர் போய் வேமா போ, இடம் பார்த்து திருப்பி, இடம் பார்த்து திருப்பிக்க. முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு. இரண்டாவதாக விடு. இரண்டாவதாக எட்டிப்பட்டி பவி வசந்த் கே எம்பட்டி சரான் இணைந்து படுவா. மூன்றாவதாக குண்டல் நாயக், இரண்டாவது குண்டல் நாயக்கப்பட்டி. ஆ பாப்பா
<laughs> நகலா கொஞ்சம் நேரா கேமராக்கு நேரா வர்றேன்.
அண்ணே ஒதுங்கிக்கிறேன் கேமரா ஒண்ணு. நான் மறைச்சிட்டேன், அந்த மாடு திரும்ப தெரியணும்ல.
நவீன்ரா போடா.
போடா, ஓரா ஓரா.
போட்டு போட்டுப்பா, மாடு வந்துச்சு போட்டா. முதலாவதாக குண்டல் நாயக்கன்பட்டி நிஜிதா மன்னோஜ்குமார்.
நின்றுச்சு மாடு.
சொல்றா.
17மே வராது சார். போட்டியில வீடியோ எடுத்துக்கிட்டு வரியா?
Slow slow. போட்டும்டா.
போட்டு போட்டுப்பா, மாடு வந்துச்சு போட்டா. முதலாவதாக குண்டல் நாயக்கன்பட்டி நிஜிதா மனோஜ்குமார். இரண்டாவதாக வெண்டிப்பட்டி பவி வசந்த் கேஎம்பட்டி கிரான். கூடலூர் கொட்டு வண்டி அன்பு மூன்றாவது. நான்காவதாக வரசாய். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கேஎம்பட்டி சிவாவா கே பட்டி சிவாவா? போட்டுப்பா. இருக்க வண்டி சிவா, இருக்க வண்டி. போயிட்டாரு போயிட்டாரு. முதலாவதாக குண்டல் நாயக்கன்பட்டி நிஜிதா மனோஜ் குமார். நிஜிதா மனோஜ் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கே.
பட்டாளியல் கவனத்திற்கு எதுக்க வந்து இரண்டாவதாக எண்டிப்பட்டி பவி வசந்த், பவி வசந்த், கேஎம்பட்டி சர்ரான். கடுமையான போராட்டம். குண்டல் நாயகன் பட்டியா கேஎம் பட்டியா, குண்டல் நாயகன் பட்டியா எண்டி பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அப்படியே போயிட்டே வேற வந்தா மட்டும் கொஞ்சம் ஓட்டி வச்சுக்க. முதலாவதாக குண்டல் நாயகன்பட்டி, குண்டல் நாயகன்பட்டி நிகிதா மனோஜ்குமார், நிகிதா மனோஜ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சிவா. இரண்டாவதாக எண்டிப்பட்டி வசாத், பவி வசாத், பவி வசாத், கேஎம்பட்டி சர்ரான் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா.
ஓரம் ஓரம் இப்போ
மூன்றாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு.
இங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா.
இந்த நாலாம் மாடு.
முதலாவதாக குண்டல் நாயகன்பட்டி, குண்டல் நாயகன்பட்டி நிகிதா மனோஜ்குமார், நிகிதா மனோஜ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி.
ம் ம் இந்த நாலாம் மாட்டை மட்டும் கொஞ்சம் நேரம் காமி. ஆ போ. Slow slow. ஏய் ஆமாம், தள்ளுங்க. நாலுடா ஐயா பையா. மாடு போயிருச்சா? அந்த மாடு ஸ்லோ. தற்சமயம் நான்காவதாக சுரேந்தர் டீ கடை எர்ராசை ஓட்டி வருகின்ற சாரதி கணிதி வினீத். முதலாவதாக தற்சமயம் குண்டல் நாயக்கம்பட்டி, இரண்டாவதாக கேஎம்பட்டி பவி வசந்த், மூன்றாவதாக கூட்டுவண்டி அம்பு, நான்காவதாக எர்ரசை சுரேந்தர் டீ கடை. ம் தள்ளி வாங்க. ம்
மனோஜ்குமார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சிவா. போப்பா, லேசா பையா, லேசா பையா. மூன்றாவதாக எட்டிப்பட்டு பவி வாசாந்த் போட்டும் கேஎம் பட்டி சரண் இணைந்து போட்டுப்பா. லேசா பையா. ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம் பட்டி சிவா. மூன்றாவதாக கூடலூர், கூடலூர் கூட்டு வண்டி சிவா, கூட்டு வண்டி சிவா ஓட்டி கடுமையான போராட்டம். கேஎம் பட்டி சிவாவா, கேகே பட்டி சிவாவா?